லேயர் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபர்ஸ்ட் லேயர், இது செகண்ட் லேயர், இது மூன்றாவது லேயர், இது நாலாவது லேயர். இந்த நாலு லேயருமே தீங்கு விளைவிக்கக்கூடியது. இந்த ஃபர்ஸ்ட் லேயர் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் லேயர், இது செகண்ட் லேயர் வந்து பர்ஃப்யூம் லேயர், இது வந்து வேஸ்ட் காட்டன், இதில் இருக்கிற ஜெல்லு தான் இது. இது வந்து சிலிக்கான் ஜெல். இந்த ஜெல் வந்து உள்ளே போச்சுன்னா மலட்டு தன்மை வந்துடும். உங்களுக்கு வந்து குழந்தை இல்லாமல் போகிறதுக்கும் பிசிஓடி ப்ராப்ளம், நீர் கட்டியெல்லாம் வரும். இப்போ இங்கே இருக்கிறது வந்து வந்து காட்டனே கிடையாது. இது வந்து ரீசைக்கிள் பண்ணப்பட்ட வேஸ்ட்டு தான். இது எல்லாமே இப்படி தான் இருக்குது. இதெல்லாம் யூஸ் பண்ணால் ஒரு 25 பிரச்சனை பெண்களுக்கு வரும். இங்கே ஃபெமினைன் பார்த்தீங்கன்னா மொத்தம் 9 லேயர் இருக்குது. இதையும் நான் காமிக்கிறேன். இது வந்து ஃபர்ஸ்ட் லேயர் சாஃப்ட் காட்டன். இது 5 மருத்துவ குணம் இருக்கக்கூடிய anion infrared magnetic nano chitin. இது வந்து சர்ஜிக்கல் காட்டன். இதுதான் ஃப்ரெஷ் காட்டன், ஆப்ரேஷன் தியேட்டரில் யூஸ் பண்ணக்கூடிய காட்டன். இது வந்து ஏர்லைடு பேப்பர். இங்கே ஒரு ஏர்லைடு பேப்பர், நடுவில் இருக்கிறது ஜெல். அந்த ஜெல்லு தான் இந்த ஜெல். இதில் ஒரு ட்ராப் கூட வாட்டர் வந்து வெளியவே வராது, ஈரமும் கையில் படாது. அதுக்கப்புறம் இருக்கிறது ஒரு காட்டன், அதுக்கப்புறம் ஒரு ஏர்லைடு பேப்பர். இது வந்து என்ன ஆகும்னா பிரீத்திங் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பேப்பர். இதெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா மொத்தம் 9 லேயர் இருக்கு. இந்த 9 லேயருமே பிரீத்திங் இருக்கு, இயற்கையான முறையில் இருக்கு, மருத்துவ குணங்களோட இருக்கு, பஞ்சபூத தத்துவத்தோட ஃபெமினைன் இருக்கு. இது தூக்கி போட்டால் மண்ணோட மண்ணா மக்கியும் போகாது, மண்ணும் மலடாயிரும், பெண்ணும் மலட்டுத்தன்மை ஆயிரும். அறிவியல் செயற்கை கருத்தரிப்பு போகணும். இப்போ கான்டெஸ்ட் போயிட்டு இருக்கு. அதை வாங்கி நீங்கள் ஸ்கேன் பண்ணி அங்கே இருக்கிற கொஸ்டின் ஆன்சரை ஃபில் பண்ணி QR கோடில் ஸ்கேன் பண்ணி அனுப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு லக்கி ட்ரால நீங்கள் கலந்துக்கலாம். Car, bike, TV, phone, gold coin, fridge, washing machine, இதில் எது வேணாலும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதுவும் lady super star Nayanthara madam கடை கையால் நீங்கள் வாங்கலாம். வாங்கிக்கோங்க, உடனே வாங்கிக்கோங்க. ஹெல்த்தை காப்பாற்றிக்கோங்க. கர்ப்பப்பை ரொம்ப ரொம்ப முக்கியம். நன்றி.